RCB அணியை வாங்க விரும்பும் Hombale Films. Welcome to Arima Media. KGF, Kantara போன்ற வெடிகுண்டு ஹிட்களை தந்த Hombale Films இப்போது கிரிக்கெட்டில் கால் வைத்து அதிர்ச்சி. RCB அணியை வாங்கும் பேச்சுவார்த்தை தீவிரமாக நடக்கிறது. சினிமா உலகின் மாஸ் சக்தி இப்போது IPL மேடையிலும் வெளிப்படப் போகிறது. ராக்கிங் ஸ்டார் Yash ரசிகர்களும் RCB ரசிகர்களும் கொண்டாட்டத்தில் மூழ்கியுள்ளனர். KGF cinema mass plus RCB cricket பாசம் புது லெவல் கூட்டணி என ரசிகர்கள் சொல்கிறார்கள். RCB நிறம், Logo, Branding எல்லாமே புதிய லெவலில் மாற்றம் எதிர்பார்க்கப்படுகிறது. ஹோம்பாலே குழுமம் பெரிய அளவில் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. RCB க்கு புதிய ஸ்டைல், புதிய ஸ்பிரிட், புதிய தொடக்கம் என ரசிகர்கள் உற்சாகம். Virat Kohli ரசிகர்கள் கூட இந்த மாற்றத்தை வரவேற்கின்றனர். சினிமா ரேஞ்ச் பட்ஜெட் IPL இல் குதிக்கப் போகுது என மீம்ஸும் வைரலாகின்றன. KGF பாணி ப்ரமோ, டீம் மியூசிக் எல்லாம் RCB க்கு வர வாய்ப்பு உள்ளது. ராக்கிங் ஸ்டார் Yash ரசிகர்கள் இப்போது RCB க்கும் KGF level ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கின்றன. சவுத் இந்தியா முழுவதும் RCB க்கு புது பிராண்டு மதிப்பு உருவாகப் போகிறது. ஹோம்பாலே அணியை வாங்கினால் மார்க்கெட்டிங், ரசிகர் ஈர்ப்பு அனைத்தும் ரீ லெவலில் இருக்கும். IPL வரலாற்றில் பெரிய அதிரடி டீல் இது என நிபுணர்கள் கூறுகின்றனர். RCB அணியை குறித்த எதிர்பார்ப்பு தற்போது உச்சத்தை எட்டியுள்ளது. Ee Sala Cup Namde ஸ்லோகன் இந்த முறை சினிமா ரேஞ்சில் ஒலிக்கப் போகிறது. வீரர்களுக்கான புது வசதிகள், டெக் ஆதரவு எல்லாம் மேம்படுத்தப்படும். சினிமா பாணியில் ப்ரமோஷன் நடக்க IPL க்கும் மாஸ் லெவல் ரீச் கிடைக்கும். ஹோம்பாலே பிளஸ் RCB இந்த ஆண்டு IPL இன் மிகப்பெரிய பஸ். மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.